ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், எனக்கு 4 நாளுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் கால் வந்தது. ஸோ அவங்க வந்து சாயப்பா கிட்டே எப்படி இந்த போய் சேர்ந்தாங்க, சாயப்பா அவங்களுக்கு எப்படி இந்த அதிசயத்தை நடத்துனாங்க அப்படின்றது சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவங்க பேர் வந்து குமரேசன். அவங்க வந்து திருப்பூர் மாவட்டம் சேர்ந்தவங்க. அவங்க வந்து சொல்லும்போது, சாய்ராம் நான் வந்து நிறைய படிக்கலை, ஸ்டார்டிங்கில் திருப்பூர்லேயே இருந்ததுனால நான் ஊர் சுற்றிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நான் பனியன் கம்பெனிக்கு போயிட்டேன். நான் நிறைய பனியன் கம்பெனி, ஆட்டோ ஓட்டுவேன், நிறைய வேலைங்க, மெக்கானிக் வேலை கொஞ்சம் தெரியும் இந்த மாதிரி. ஆனால் ஃபுல்லாக எதுலேயுமே முழுமையாக தெரியாது, கொஞ்சம் கொஞ்சமான எல்லாத்துலேயும் வேலை செய்வேன். ஆனால் மெயினாக பனியனும் வேலை செய்வேன். அப்படி இருக்கும்போது வேலை செஞ்சும் போது எனக்கு கல்யாணம் ஆகிடுது. சொந்தக்கார பொண்ணு தான் பார்த்து அப்படியே கல்யாணம் கட்டிக்கிறோம். அப்படியே போயிட்டுருக்கும்போது குடிக்க மட்டும் நான் நிறைய அடிமையாயிடுறேன் சாய்ராம். சந்தர்ப்ப சூழ்நிலை எனக்கு அப்படி மாறிடுச்சு. என் வாழ்க்கை தெரியும் இல்லைங்களா, குடித்தா என்ன ஆகும் அப்படின்னு. எனக்கு 2 பட்டம் பெண் பிள்ளைங்க. இப்படி திடீர்னு சந்தர்ப்பம் எனக்கு குடிக்கும் போதெல்லாம் எனக்கு இருக்கும், ஐயோ நமக்கு 2 குழந்தை இருக்கே, நம்ம இப்படி காசெல்லாம் அழிக்கிறோமே நினைப்போம். ஆனால் அந்த அந்த சனிக்கிழமை ஆனால் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. போய் நிறைய தண்ணி குடிச்சு, சனிக்கிழமைன்னு இல்லை, எப்போல்லாம் கிடைக்கும் போது அடிப்பேன். அதனால் அது அதிகமாகி அதில் நிறைய உடல்நலம் பாதிக்கப்பட்டு நான் ரொம்ப சீரியஸான கண்டிஷனுக்கு போயிட்டேன். அப்புறம் என் மனைவி வந்து ரொம்ப போராடி தான் என்னை காப்பாற்றினா. அவள் போராட அப்போ தான் தெரிஞ்சு ஒரு எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை காப்பாற்றினான்னு, ஒரு தாய் மாதிரி என்னை அவள் தான் காப்பாற்றினா. அப்போ தான் என் ஒய்ஃப் என் எப்பவுமே வந்து பாபாவோட தீவிர பக்தர். பாபா பாபான்னு சதா காலமும் நம்புவா. அவளுக்கு அப்பா இல்லை, அவர் சின்ன வயசில் இறந்துட்டார். தான் சாய்பாபா தான் தான் அப்பா அப்படின்னு அவள் ரொம்ப தீர்க்கமாக நம்புவாள். அவர் தான் எனக்கு அப்பா, என் அப்பா அவர் தான், நான் ஏன் அப்பா இல்லைன்னு சொல்லணும், எது இருந்தாலும் அப்பா அப்பான்னுவா. ஏதாச்சும் ஒரு சாப்பிட்றதுக்கு ஒரு ஒன்றும் இல்லை சாய்ராம், ஒரு சாதாரண ஒரு பிஸ்கெட் கிடச்சா கூட முதல்ல எடுத்து போய் அந்த பிஸ்கெட்டை அவர் ஃபோட்டோ முன்னாடி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்து சாப்பிடுவாள். என்ன கிடைக்குதோ எடுத்துன்னு போய் முதல்ல வச்சுடுவா, சாப்பிடவே மாட்டாள். நீங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறீங்களே, ஏதோ ஒரு ஸ்வீட்டை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ பஸ்ஸில் ட்ராவல் பண்ண அதை கூட மணி பர்ஸ்லேருந்து எடுத்து அப்பா முன்னாடி வச்சு அந்த பர்ஸ்லேருந்து எடுத்து அப்பா கிட்டே காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவாள். அந்த அளவுக்கு தீவிர பக்தி. எனக்கெலாம் என்னடா இதுச்சு இப்படி இல்லாமல் யாரும் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டைம் வெறுப்பு வரும். ஆனால் அவள் நம்பிக்கை வீண் போகல. எல்லாருமே என்னை வந்து ஒரு கட்டத்தில் கைவிட்டாங்க. இது ரொம்ப இவனுக்கு பாதிப்பாயிடுச்சு, கிட்னிலாம் பாதிப்பாயிடுச்சு, இவன் பிழைக்கிறதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை, இல்லைன்னா பெரிய ஹாஸ்பிட்டல் லட்சக்கணக்கில் செலவு பண்ணணுன்னாங்க. ஆனால் அவ சொன்னா, எது ஆயிரம் இருந்தாலும் என் அப்பா என்னை கைவிட மாட்டாருன்னு ரொம்ப தீவிர நம்பிக்கையில் இருந்தா பாரு. அதே மாதிரி ரொம்ப ஆச்சரியப்படுற மாதிரி தான் நான் பிழைச்சி வந்தேன். அதுலேருந்து நான் பிழைச்சி வந்ததுலேருந்து எனக்கே அவர் மேலே ரொம்ப பிடிக்கும் சார். ஏன்னா என் முன்னாடி தான் அவர் பிழைக்கிறது கஷ்டம்னு சொன்னவங்கெல்லாம் ஆச்சரியப்பட்டு பரவாயில்லையே பரவாயில்லையே எப்படி வந்தீங்க அப்படின்னும் போது, அப்போ அவர் கும்புற அந்த பாபாவோட சக்தி தானே இருக்கும், அப்போ வேறு என்ன இருக்கும் நான் நம்ப. அதனால் எனக்கும் அவர் மேலே ரொம்ப அதீத நம்பிக்கை சாய்ராம். நாங்கள் அப்படியே இருக்கும்போது இப்படி போது அப்போ ஓரளவுக்கு இருக்கும்போது அம்மாட்ட அவர் சொன்னார், நாங்கள் என்னோடய பூர்வீகம் வந்து இதுதான் சாய்ராம், நீலகிரி சாய்ராம், அதனால் நான் அங்கே தான் இருப்பேன். அப்போது எங்கள் இதில் யாரோ சொல்லிக்கிறாங்க, இந்த இடத்த இடம் மாறுங்க, இங்கே இருக்காதிங்க, கொஞ்சம் நாள் உங்கள் பூர்வீகத்துக்கே போங்கன்னு. அதே மாதிரி எங்கள் பூர்வீகத்தில் வந்து லேண்டெல்லாம் இருக்குது நிறைய அந்த இடத்துல. ஸோ அந்த எல்லாம் மெயின்டைன் பண்ண முடியல, யாராச்சும் ஆக்குபை பண்ணி போயிட போகிறாங்க, அதனால் கொஞ்ச நாள் அங்கே இருங்கன்னு எங்கள் அப்பா சொல்ல, சரி கொஞ்ச நாள் நம்மளும் அங்கேயே போய் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வாங்கி அந்த இடத்துல விற்றுட்டு வேணால் வரலாம், இல்லை அங்கேயே இருந்துக்கலாம் இங்கே இருக்கிறதோட அப்படின்னு சொல்லி நாங்களும் எல்லாம் ஒரு மாறுதலுக்காக இருக்குமே. நாங்கள் எல்லாமே கூடலூரை தாண்டி கொஞ்சம் ஒரு இது ஊர் இருக்குது அவங்க சொன்னது, அங்கே தான் சாய்ராம். நாங்கள் அங்கே போயிட்டோம். ஸோ அங்கே போனால் வெறுமா இருக்க முடியாது, எனக்கு கொஞ்சம் ஆட்டோ ஓட்ட தெரியும். ஸோ ஆட்டோ ஓட்ட கற்றுக்கிட்டேன். இப்படியே கொஞ்சம் நாள் போகுது. எனக்கு ஒன்றும் பெருசாக அந்த ஊருக்கெல்லாம் போயிடுச்சு. அப்பப்போ வருஷத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் போகிறதுனால அந்த ஊரெல்லாம் பெருசாக தெரியாது. அந்த ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கும்போது சாய்ராம் ஒரு நாள் இருக்கும், நான் அப்படியே போயிட்டே இருக்கும்போது நைட் டைமு அப்போது என்ன ஆயிடுச்சுன்னா, அதுக்கு நடுவில் அவங்க சொல்லுது என்ன சொல்லுதுன்னா, சாய்ராம் அப்படி போயிட்டேன், அப்புறம் நல்லா இருந்தது. நான் குடிச்சிருக்கும் போது என்னோடய சொத்து கித்து என்னோடய இருக்கிற எல்லாத்தையும் அழிச்சிட்டா, நான் எல்லாத்தையும் அழிச்சிட்டேன். அப்புறம் என் உடம்புக்காக அவன் எல்லாமே நகை போட்டதுலேருந்து எல்லாமே அழிஞ்சிடுச்சு. எங்களை வந்து ரொம்ப ஒரு எதுவுமே இல்லைன்னா நம்மளை ஒரு கேவலமாக நினைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப கேவலமாக சொந்தக்காரங்க முதல் கொண்டு எல்லாமே அசிங்கப்பட்டாங்க, பார்த்தாங்க. ஸோ எனக்கு ஒரு வெறி சாய்ராம், நம்ம நல்லா வரணும், நம்மளை இவ்வளோ கேவலமாக அசிங்கமாக நினைக்கிறவங்க முன்னாடி நம்ம நல்லா வரணும் அப்படின்றதுனால தான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் நைட்டும் பகலுமா நான் ஒரு இடம் சொன்னேன், அந்த இதில் வேலை செஞ்சு நிறைய காசு சம்பாரித்து அதில் பாதி டியூ கட்டி இந்த ஆட்டோவை எடுத்து நான் நல்லா ஓட்டிகிட்டே இருந்தேன். என் வாழ்க்கை சும்மா போச்சு. என் பொண்டாட்டிக்கு ஒரு நகை கூட எடுத்து கொடுத்தேன். அவளுக்கு அந்த நகையை நான் எடுத்து கொடுத்து எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. இப்படி போயிட்டே இருந்திருக்கும் போது சார் நல்லா போயிட்டே இருந்தது. ஒரு டைம் ஒரு கல்யாணம் இது விஷயத்துக்குமா அவங்க பேசியிருந்தாங்க, மொத்தமாக இத்தனை பேர் இத்தனை ட்ரிப்பு நீங்கள் அடிங்க, இங்கேருந்து எடுத்து போய் என்னை மண்டபத்தில் விட்டுட்டு வாங்க அப்படின்னாங்க. பொதுவாக அந்த நேரத்தில் அந்த நைட் டைம் போகிறது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கான ஏரியா. பட் ஆனால் நல்லா காசு தரேன்னு சொன்னதுனால நானும் சரின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டேன். அதே மாதிரி நான் போயிட்டு அந்த இத்தனை ஷிஃப்ட் வரைக்கும் ஒரு 12 1 மணிக்கு வரைக்கும் போய் விட்டுட்டு வந்தேன். இப்போ ஒரு ரிட்டன் வந்து வீட்டுக்கு கிளம்பும் போது வந்து ஒருத்தர் நடுவில் வந்து கொஞ்ச தூரம் வரும்போது கை போட்டாங்க, கை கட்டினாங்க. வாட்ட சாட்டமாக இருந்தார். எங்கன்னா ஒரு இடம் குறிப்பிட்ட இடம், நான் போக வேண்டிய இடத்துலேருந்து கொஞ்சம் தூரம் பக்கம்தான். சரி வாங்க அப்படின்னு சொல்லி நானும் ஏற்றிக்கிட்டேன். போயிட்டே இருக்கும்போது நாங்கள் போய் சேர வேண்டிய இடம் ஒரு 6-7 கிலோமீட்ரு. திடீர்னு வந்து ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னாரு. என்னங்க இது அப்படின்னோடனே டக்குன்னு பார்த்தா ஒரு 2 பேர் ஆட்டோவில் வந்து இன்னும் சைட்லேருந்து ஏறினாங்க. அப்பயே எனக்கு ஒரு பயமாயிடுச்சு. ஏன்னா அவனுங்க பார்த்தோன்னா அவங்க தோரணை கிரணெல்லாம் வந்து ஒரு ஹிந்திக்காரங்க மாதிரி ஆயிடுச்சு. இவனுங்க ஏதோ பண்ண போகிறானுங்க நம்மளை, இந்த ஆட்டோ எடுக்க போகிறாங்களா இல்லை என்ன பண்ண போகிறான்னு மனசுக்குள்ளே ஒரு பயம். ஆனால் ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை இருக்கிறது மட்டும் எனக்கு நல்லா உணர்ந்தது. இப்போ நான் ஃபோன் பண்ணாலோ இல்லை என்னோடய ரியாக்ஷன் எது பண்ணாலோ பின்னாடி அவனுங்க என்னை எது வேணால் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், பயந்து போயிட்டேன். பயந்து போயிட்டு நான் ஒரு விஷயம் தான் வேண்டியதான், பாபா என்னை காப்பாற்று பாபா, பாபா என்னை காப்பாற்று பாபா, உங்களை விட்டு போய் என்னை காப்பாற்று, இவ்வளோ ஒரு ஆபத்தான அவனுங்களோட பிஹேவியர்ஸும் அப்படி தான் இருந்தது. நம்ம கவரில் வைக்கிறானுங்க, சத்தமாக பேச மாட்டேன்னா கூச்சி கூச்சின்னு பேசிக்கிறானுங்க. அவன் என்னமோ எனக்கு ஆனால் உள்ளுக்குள்ளேருந்து அளவுக்கு மீறி ஒரு பயம் வந்தது. அப்போ தான் என்ன ஆயிடுச்சுன்னா, நான் பாபாவை ரொம்ப மனசார வேண்டிகிட்டே இருக்கும்போது, சாய்ராம் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அந்த நேரத்தில் எதிர்க்க போலீஸ் வேன் வருது சாய்ராம். எனக்கு நல்லா தெரியும் சாய்ராம், இந்த நேரத்தில் நைட் டைமில் போலீஸ் வேன் வரவே வராது, வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. இந்த நான் சொன்னேன்ல இல்லை சாய்ராம், அந்த கல்யாண கோஷ்டி எத்தனை பேர் நான் விட்டுட்டேன்னு வந்தேன்னு, அந்த கல்யாண கோஷ்டியில் பெரிய சண்டையாக ஒருத்தருக்கு ஒருத்தர் அங்கே அடிச்சுக்கிட்டேன்னு கலாட்டாகி ஃபோன் பண்ணேன். அந்த ஃபோனுக்காக பார்க்கறதுக்கு ஒரு போலீஸ் வந்து அங்கேருந்து அந்த நேரம் அந்த இதுக்கு வர்றதுக்கு வந்திருக்கிறாங்க. நான் எப்படி இருக்கும் எனக்கு உடனே நான் என்ன பண்ணேன், டக்குன்னு போயிட்டு அந்த வண்டி போலீஸ் வேனுக்கு முன்னாடி வண்டி நிறுத்திட்டேன். ஆஃபீஸர் ஏன்டா ஏன்டா இப்படி வந்து நிறுத்தினேன், என்ன என்ன அப்படின்னு, என்னடா இப்படி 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 இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு சொல்லிட்டேன், அது மாதிரி சந்தேகமாக இருக்குங்க, அந்த ஆளுங்க டக்குன்னு நைட்டு வந்தாங்க, இவங்க பேசினோடனே அவங்கள இறங்க சொல்லிட்டேன். இறங்கிட்டு என்ன போலீஸ் என்னை வந்து என்ன சொன்னாங்க, நீ கிளம்பி போயிடு, போ போ நீ போ, இது நான் பார்த்துக்கிறேன், நான் யார் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வச்சுட்டாங்க. நானும் வந்தேன். வந்துட்டு அப்புறம் என் ஒய்ஃப்கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் சொன்னேன், இந்த மாதிரி வந்துட்டாங்க, இந்த மாதிரி நடந்தது, எனக்கு தெரியல, ஆனால் நல்லவங்களா என்னன்னு தெரியல, நான் பிஹேவியர்ஸ் கொஞ்சம் தப்பாக இருந்த மாதிரி இருந்தது அப்படின்னு. பாபா தான் காப்பாற்றினாரு அப்படின்னாங்க. உண்மையாக பாபா தான் காப்பாற்றினாங்க. எனக்கு ஒரு டவுட் இருந்தது, மட்டும் தூங்கிட்டேன். 2-3 நாள் கழிச்சு நான் திரும்ப போலீஸ் ஸ்டேஷன் வழியாக போக வேண்டியதான். போய் போலீஸ்கிட்ட போய் கேட்டேன், யார் சார் என்ன நான் இந்த மாதிரி விட்டேன்னு. அவனுக்கு கொஞ்சம் சரியில்லாதவங்க தான்டா, நான் பெருசாக வேறு தப்பு ஒன்றும் இல்லை, ஆனால் அன்றைக்கி ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பானுங்க, அவனுங்க தேடப்படுற குற்றவாளிடா, அவனுங்க வட மாநிலத்தை சேர்ந்தவங்க, நேற்றே இந்த மாதிரி விஷயத்த தெரிஞ்சு நான் அவங்கள்ட்ட அனுப்பிச்சிட்டேன், இருந்தாலும் அது ஒரு அவனுக்கு என்ன பண்ணியிருப்பான்னு சொல்ல முடியாது, நீ ஒரு பெரிய இதுலேருந்து தப்பிச்சது உண்மைதான் அப்படின்னாரு. அப்போ ஏன் எப்படி சார் அந்த கோஷ்டியில் சண்டை வந்தது நீங்கள் போனீங்க அப்படின்னு. இல்லை, அந்த கோஷ்டியில் தெரிஞ்ச ஒருத்தர் இருந்திருந்தார், எங்களுக்கு ரொம்ப ரிலேஷனு, அவர் தான் இந்த மாதிரி ரொம்ப கலாட்டா நடக்குது வாங்கன்றதுனால ரிலேஷன்றதுனால தான் நாங்கள் போனோம், இல்லைன்னா அந்த நைட் டைம் நாங்கள் ஏன் போக போகிறோம், பாருங்க ஏன் சமாளிங்கன்னு சொல்லிட்டு சொல்லி இருப்போம், அது ரொம்ப தெரிஞ்ச வேண்டியப்பட்டவங்க, இந்த மாதிரி ஆகிடுச்சு கேன் தான் வந்தோம். ஸோ நீ இப்படி பண்ண எங்களுக்கும் ஒரு பெரிய விஷயம் தான் நீ செஞ்சு கொடுத்துட்ட, உன்னால் எங்களுக்கு ஒரு தேடப்பட்ட ஒரு குற்றவாளி நாங்கள் கண்டு கொடுத்ததுனால எங்களுக்கே அது பெரிய விஷயமா போயிடுச்சுடா, இனிமேல் நைட் டைமில் இந்த மாதிரி ஓட்டாத அப்படின்னாங்க. ஸோ பாபா கருணையால் தான் இந்த விஷயம் நடந்தது சாய்ராம், கண்டிப்பாக வேறு எந்த ஒரு விஷயமும் இல்லை.
என் ஒய்ஃப்கிட்ட சொல்லும் போது அதான் சொல்லுவார், நீ கூட நீ என்னை தப்பாக நினச்சிருப்ப பாபா பாபான்னு. இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, நம்மளுக்கு அப்பாவோ அம்மாவோ எல்லாமே பாபா ஒண்டி தான். இன்றைக்கி நம்ம இவ்வளோ பெரிய கண்டத்துலேருந்து நம்ம தப்பிச்சிருக்கிறோன்னா பாபா தான். ஒரு ஒரு நிமிஷமும் எப்படி தாய் பறவை அந்த குஞ்சை பாதுகாக்கிற மாதிரி நம்மளை சதா காலமும் காப்பாற்றிட்டு இருக்கிறது பாபா தான் அப்படின்னாங்க. இந்த நன்றியை நான் பாபாவுக்கு என்னென்னு சொல்லுவேன் சாய்ராம். அது ஒரு நம்ம செத்துடலாம் சாய்ராம், ஆனால் ஒரு கொடூரமான சாவெல்லாம் வந்து தாங்கிக்க முடியாது சாய்ராம். அது ஒரு அந்த மாதிரி என்ன பண்ணியிருப்பானுங்க கூட எனக்கு தெரிஞ்சிருக்கா சாய்ராம் அவங்க. நான் அந்த ஒரு நொடி வந்து அந்த வேதனை கிட்டத்தட்ட ஒரு 5-6 நிமிஷம் தான் இருக்கும். ஐயோ ஏதோ தப்பு நடக்க போகுது, இவன் என்ன பண்ண போறான், நம்ம ஏதாச்சும் நடந்தால் டக்குன்னு அவனுக்கு பண்ணிவிடுவானுங்களே பின்னாடி இருந்துன்னு பயந்த நொடி 5-6 நிமிஷம், அது ஒரு மரண வேதனை. ஆனால் அந்த நேரத்தில் போலீஸை பார்க்கும்போது அப்பா என்ன ஒரு சந்தோஷம் வந்தது பாருங்க. டேய் இப்போ நீ என்னடா பண்ணுவீங்க, பாவம் இதோட எதிர்க்க வந்துட்டாங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு தெம்பு வந்தது பாரு. இது அத்தனையும் ஒரு நொடியில் இதெல்லாம் மாறினது சாத்திய விஷயமே இல்லை. இதெல்லாம் மாற்றி கொடுத்தது அப்பா தான். என் வாழ்க்கை ஃபுல்லாக என்னோடய உயிர் இருக்கிற ஒரு நொடியும் அப்பா நாமத்தை சொல்லிக்கிட்டே இருப்பேன் சாய்ராம். அந்த மாதிரி சொல்லுவேன், எனக்கே சந்தோஷமாக இருந்து சாய்ராம். என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. நம்மளை எப்படி நம்ம அப்பா சதா காலமும் காப்பாற்றிட்டு இருக்காரு. நம்ம ஒன்றும் பெருசாக அப்பாவுக்கு எதுவும் செய்யதே இல்லை. அவரோட நாமத்தை தான் நம்ம சொல்கிறோம், நம்மளோட தேவைக்கு தான் அவர் கும்பிட்றோம். நம்ம நல்லா இருந்து நம்ம எல்லாம் சந்தோஷத்தோடு இருந்து அப்படி ஒரு கடவுளாக அந்த கடவுள் கும்பிட்டா நல்லதான்னு சொல்கிறோம். நம்மளோட கஷ்டம் வேதனைகளுக்காக அவரை போய் காலை பிடிச்சி அவரே சதா காலம் நினச்சி அவர் நம்மளுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணுறாரு. சரி, நம்பிக்கையோடு அவர் விடாமல் அவர் கும்பிடுங்க. அந்த அம்மா சொன்னா, அந்த அவங்க சொன்னாங்க பாரு, அந்த ஒய்ஃப் சதா காலமும் அவரே தான் கும்பிடுவாங்க. எதை இருந்தாலும் நெய்வேத்தியம் எதை வச்சாலும் அவர்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிட்டு தான் சாப்பிடுவாங்க. பஸ்ஸில் போனால் கூட சில பேர் கிண்டல் கேலி கூட அனுப்ப மாட்டாங்க. இப்போ சாமி எப்படி கும்பிடுது இப்படிலாம் சாமி கேட்டிருப்பாங்களான்னு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் பொருட்படுத்தாமல் எங்கள் அப்பாவுக்கு நான் செய்து என் கடமை, அவர்கிட்ட கொடுத்து தான் நான் சாப்பிடுவேன், அப்படி சாப்பிட்டா தான் எனக்கு சந்தோஷன்றாங்க. அந்த மாதிரி ஆத்மார்த்தமாக நம்ம அப்பாவை கும்பிட்டோன்னா கண்டிப்பாக நம்ம இதுலேயும் அப்பா ஏதோ ஒரு அதிசயத்தை செய்வார். ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.